நம்ம மலைக்கு எதமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பாசிப்பருப்பு வச்சு ஒரு புட்டு தான் செய்ய போகிறோம். இது வந்து பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னொன்று மழை காலத்தில் இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இது காரமாகவும் பண்ணலாம். ஆனால் நான் இனிப்பு பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த அளவு எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 1 hour ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அரைக்கணும், உப்பு போட்டு அதை அரைக்கிறத காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஸ்வீட்டுங்கிறதுனால வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம் நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து நம்ம கலரும் போது கொஞ்சம் போடுறதுக்காக நெய், நம்ம கலரும் போது கொஞ்சம் போடணும், அதுக்காக நெய். இதை வந்து அரைச்சி எப்படி செய்யறதுன்னா, இதை அரைச்சி முதல்ல நம்ம இட்லி தட்டில் வேக வைக்கணும். நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். முதல்ல இந்த கப்பு வந்து 200 கிராம் கப்பு, 200 கிராம் எடுத்திருக்கேன் நான். நம்ம புட்டு வகைகளில் இது மூணாவது வகை பார்க்குறோம். புட்டுல நவராத்திரிக்கு போட்டிருப்போம். இப்போ இந்த இதுக்கு வந்து இந்த புட்டுக்கு வந்து நம்ம வந்து வெல்லத்தை கரைய வச்சுக்கலாம். ஏன்னா அதை ஊற்றி தான் நம்ம கிளற போகிறோம். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கரையட்டும், அதுக்காட்டி அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க, தண்ணி இல்லாமல் வடிச்சு போடுங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சிருக்கோமா, அதனால இது நல்லா மசிஞ்சிடும். நம்ம வெல்லம் வேற போட்டு கிளறதுக்காக அதனால இப்படியேவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த அளவு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸான இல்லை, நைஸானா ரொம்ப ஒரு ரவை பதத்துக்கு அப்படி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நம்ம புட்டு உதுத்து விடும்போது சரியாக உதிராது. இதில் தண்ணியே ஊற்றாம நமக்கு வந்து எப்படி வந்திருக்கு பாருங்க இட்லி மாவு, அந்த மாவு. அதனால தண்ணி ஊற்றாதீங்க. இந்த வெல்லம் கரைஞ்சிட்டு இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. இதில் இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த இட்லி பானையில் வச்சுருக்கோம். வெந்தோடனே காமிக்கிறேன் சார். இப்போ இது வெந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு கம்பியை விட்டு பாருங்க. கரெக்டாக போச்சுன்னா தான் இது வெந்திருக்கு, எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனோடனே உதுத்து விடுங்க. சூடாக ஒதுக்கும் போது உங்களுக்கு வந்து இதுவாகும். கொஞ்சம் ஆறுனோடனே பாருங்க, எடுக்கும் போதே வந்து நம்ம நெய் தடவி இருக்கிறதுனால எல்லாமே வந்துடும் ஆற ஆற. இந்த மாதிரி உதுத்துட்டு இப்போ நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்கலாம். தேவையான அளவு வெல்லம் கரைச்சி வச்சுருக்கீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அது நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும் உங்களுக்கு, அதை நீங்கள் பயப்படாமல் சேர்க்கலாம். பாசிப்பருப்பு புட்டே வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். சூடாக உங்களுக்கு பெசர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட ஒரு அடி அடித்து போட்டுக்கோங்க. கிளற கிளற உதிரி ஆகிடும். பாசிப்பருப்பை பொறுத்த வரைக்கும் தண்ணி விடாமல் அடிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, சத்தும் கூட. இதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணுற ஸ்வீட்டு. இதெல்லாம் வந்து எங்கள் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்புலலாம் இந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பாங்க. அது ஏஜ் அட்டன் பண்ணுற டைம்லலாம் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக கொடுப்பாங்க. இப்போ வந்து வெல்லம் போதுமானு செக் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது உதிர்ந்துரும் உங்களுக்கு. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். தண்ணி ஊற்றாமல் ஊற வச்சதை மட்டும்தான் அரைக்கணும். அதை வந்து நம்ம இது பண்ணோம். இப்போ இதில் வந்து ஏலக்காய், தேங்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா உறிஞ்சிரும். அது உறிஞ்சிட்டு பொல பொலன்னு ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பாசிப்பருப்பை வச்சு ஒரு புட்டு பண்ணிட்டோம். அதை டேஸ்ட்டுக்கும் கொடுத்துட்டோம். நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா சத்து உள்ளதாக செஞ்சு கொடுங்க. புட்டு வகைகளை நம்ம மூணாவது புட்டு செஞ்சு காமிச்சிருக்கோம். புட்டு வகைகள் இனிமேல் நான் டெய்லி ஒரு ஒரு புட்டு வகைகள் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ போடுறேன். Okay, thank you friends.